ஓம் சமேத முத்தாரம் போற்றி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் அருவாக்கு ஜோலர் செந்தகுமார் முத்தாரம் பேசுறேன் இந்த பதிவுல வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அவர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கடன் தானத்தில் இருந்தார் நல்லா செக் பண்ணி பாருங்க எட்டுல குரு பகவான் இருக்கிற அந்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடன் வாங்குவாங்க அந்த கடனை அடைக்கிறதுக்கு மறுபடியும் இன்னொரு பக்கம் கடன் வாங்குவாங்க இப்படி கடன் அடைக்க கடனை வாங்கி வட்டி மேல வட்டி கட்டி அது பெரும் தொகையாக உருவாகி அது மூலமாக ஒரு காலகட்டத்துல வந்து அசிங்க அவமானங்கள் கஷ்ட நஷ்டங்களை நோக்கி நகரும் இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எட்டுல குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு அந்த குரு பகவான் உங்கள் ராசியில காத்திருக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அது சார்ந்த விஷயமாகவும் கடனாகவும் நெருக்கடிய கண்டிப்பா இது பிரபஞ்ச விதி எட்ல குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாலே இதுதான் கணக்கு ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிற அந்த அமைப்பை பாத்தீங்க ஆரம்பிச்சுன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன் நம்ம வணங்கக்கூடிய முருகன் முத்தாரம்மன் காளியம்மன் மாரியம்மன் சிவன் அதே சமயத்தில் பெருமாள் இப்படி எல்லா தெய்வத்தையும் வழிபாடு செய்யணும்ல எந்த தெய்வம் எல்லாமே பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன் இந்த இறைவனே உங்கள் ஜாதகத்தில் வந்து எட்டுல மறைஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து ஏதோ உருவத்தில் வந்து ஒரு கடனையோ ஒரு கடனையோ ஒரு நபர் மூலமாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகுது அது பேங்க் மூலமாக இருக்கலாம் அல்லது பைனான்ஸ் மூலமாக இருக்கலாம் அல்லது நண்பர்கள் மூலமாக இருக்கலாம் எது வேணாலும் கணக்கு எடுத்துக்கலாம் அவரவர் ஜாதகத்துல குரு பகவான் இருக்கும் தன்மையை போறது அப்ப குரு பகவான் ரெண்டுக்கும் அஞ்சுக்கு அதிபதியா வந்தால் குடும்பத்திற்காக குழந்தைகளுக்காக வருமானத்துக்காக நீங்க வந்து ஒரு தொழில் செய்யணும் கடனை வாங்கி நஷ்டப்படுவது அதே ஐந்தாம் நாலாம் படம் சம்பந்தப்படும் போது வீடு கட்டணம் அப்படிங்கறக்காக தாயின் தேக ஆரோக்கியத்திற்காக கடனை வாங்கி இப்படி அந்த குரு பகவான் எங்க இருக்கிறாரோ இருக்கும் ஸ்தானத்துக்கு தகுந்தாற் போல அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் அது சார்ந்த உறவுகள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் தொழில் சார்ந்த விஷயங்கள் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு கடனை பெரும் கடனை இந்த ஜென்மத்துல அது கொடுத்து ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் தான் அவருக்கு நிவர்த்தி கொடுக்கும் நிவர்த்தி கொடுக்குமா கொடுக்காது அப்படிங்கிறது அவ்வளவு ஜாதத்துல வந்து சொல்ல முடியும் அப்ப எட்டுல குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆறாம் இடங்கிறது கடன் எட்டாம் இடம் அப்படிங்கிறது பெரும் கடன் அப்போ ஒரு கடனுக்காக ஒரு கடனை வாங்கி ஒரு ஒரு கடனை கட்டுறதுக்கு இன்னொரு பக்கம் கடனை வாங்கி கட்டி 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 பெரிய பொதி மூட்டையாக வந்து சேர்ந்துடும் கடன் என்று விஷயம் அதுக்காக சில பேர் ஊற விட்டு ஓர சூழல் கூட நிறைய வரைக்கும் இருக்கும் ஏன் எனக்கு எட்டுல குரு ஏன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது என் தாய் முத்தாரமன் எனக்குள் இருந்து உணர்த்திய எனக்கு தெளிவா சொல்ல போறேன் இதுவரை யாரும் சொல்லிருக்க மாட்டாங்க இனிமேல் யாரும் சொல்லுவாங்களா அப்படின்னு தெரியாது ஏன்னா நான் அனுபவித்தது நான் எனக்கு நடக்கிற விஷயம் எல்லாமே என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் தான் எதுவுமே எனக்கு சொந்த கருத்து அல்லவே அல்ல மூணு நாளைக்கு முன்னாள் உணர்ந்த விஷயங்கள் அதை தெளிவு அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும் எட்ல குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து இந்த பரிகார்த்தனை செஞ்சு வாங்க சேச்சு ஆகணும் அப்படிங்கிறக்காக தான் அடியேன் இந்த சித்த வீடியோவா அவங்க கொடுக்குறேன் எட்டு குரு பகவான் மறைஞ்சிட்டாரு அவரு எட்டுல குரு பகவான் இருப்பதே இந்த பிரபஞ்சம் சப்போர்ட் பண்ணலன்னு அர்த்தம் உங்கள் ஜாதகப்படி அந்த குரு பகவான் என்ன ஆதிபத்தியம் பெற்று சார்ந்த விஷயமாகவும் இந்த பிரபஞ்சம் விதி அதே சமயத்துல அந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது பெரும் கடனை குறித்து கொடுத்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வாழ்க்கையில வந்து சொல்றாங்களா மூட்டை மூட்டையா பணத்தை கொண்டு சேர்க்கணும்ல இதெல்லாம் அந்த எட்டாம் இடம் சார்ந்த விஷயங்கள் தான் அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு மூட்டை மூட்டையாக உங்களுக்கு வந்து பெரும் பணத்தை கொடுக்கணுமா அல்லது வட்டிக்கு மேல வட்டி வாங்கி ஒரு கடனை வாங்க கிடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை வாங்கி இப்படி வட்டிக்கு மேல நீங்க வட்டி வாங்கணுமா வட்டி கட்டி நீங்க வந்து அசிங்கப்படமா அப்படிங்கிறது அந்த குரு பகவானை சுட்டி காட்டுவார் அவரவர் ஜாதகத்துல இருக்கிற குரு பகவான் தன்மையை வச்சு அடியே நாள் தெல தெளிவாக எடுத்து தர முடியும் சரி எட்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன எட்டுல இருக்கிற குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய குடும்ப ஸ்தானத்தை பார்ப்பார் ஸ்தானத்தை பார்ப்பார் அப்போ இந்த ஜாதகர் வாழ்நாளில் வந்து ஏதோ ரூபத்துல வந்து கடன் வாங்க போறார் குடும்பத்துக்காக அமைப்புள்ள வந்துட்டுங்களா அப்படியே ஓரமா வச்சுட்டு கொஞ்சம் ஆழமா அப்படிங்கிறது ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய இஷ்ட தெய்வம்னு சொல்றோம்ல அந்த இஷ்ட தெய்வத்தின் ஸ்தானத்துக்கு பனிரெண்டில் மறைந்திருக்கிறார் அர்த்தம் சரிங்களா இஷ்ட தெய்வத்தோட ஸ்தானத்துக்கு பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு அந்த மறைந்திருக்கிற அந்த குரு பகவான் பார்க்கும் அந்த ஏழாம் பார்கள் பார்க்கிறாங்க உங்க குடும்பஸ்தானம் அந்த குடும்பஸ்தானம் உங்கள் வருமான ஸ்தானம் வந்து இறைவன் என்று சொல்லக்கூடிய நீங்கள் வணங்கக்கூடிய இறைவன் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவன் ஸ்தானத்திற்கு அது கடன் ஸ்தானமாக வரும் நல்லா யோசிப்பாங்க புரிஞ்சிடும் எட்ல குரு பகவான் இருந்து அவர் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார் அந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய நீங்கள் வணங்கக்கூடிய நான் வணங்கக்கூடிய என் அன்னையை வணங்குறம்ல இந்த தெய்வத்தை வணங்கக்கூடிய அந்த ஸ்தானத்திற்கு அது ஆறாம் இடமாக வரும் அது தெய்வத்தின் கடனாக வரும் எட்ல குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாலே அவர் ஜாதகத்துல வந்து எட்ல குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டாரு ராசிப்படி எட்ல இருந்தாலும் சரி லக்கணப்படி எட்ல இருந்தாலும் சரி இந்த அமைப்புக்கு உங்களுடைய ஜாதகப்படி இந்த பிரபஞ்சம் இறைவன் நீங்கள் வணங்கக்கூடிய இறைவனுக்கு நீங்கள் வந்து கடங்காரராக பிறந்திருக்கேன்னு அர்த்தம் இறைவன் கடன் அது நீங்கள் நேர்ந்து நீங்கள ஏற்படுத்தினதா அது தந்தை ஏற்படுத்தினாரா அது தாத்தா மூலமாக வந்ததா எந்த உறவு மூலமாக அந்த கடன் உங்களுக்கு உள்ளே வந்தது உங்கள் ஜாதகத்தில் வந்து அந்த கடன் உருவாக்க காரணம் என்ன நீங்கள் அந்த தெய்வத்தின் கடனை எப்படி அடைக்க வேண்டும் முடி எடுத்து அடைக்க போறீங்க மொட்டை போட்டு அடைக்க போறீங்களா இல்ல சேல துணிமணி எடுத்து பட்டு எடுத்து சாத்தி வழி அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வழிபாடு செய்து கடன் அடைக்க போறீங்களா அல்லது நீங்கள் வந்து கோவிலில் நடக்கிற திருமணங்களுக்கு உதவி செய்து வழி உங்களுடைய கடன் சம்பந்தப்பட்ட அடைக்க போறீங்களா அப்படிங்கிறது அந்த குரு பகவான் கண்டிப்பாக சுட்டி காட்டுவார் அடிய எடுத்து தெளிவாக எடுத்துக் கொடுக்க முடியும் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல ஆழமா யோசிச்சு எல்லாம் உங்களுக்கே புரிஞ்சிடும் எட்லியே குரு பகவான் உட்கார்ந்து அந்த ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய நீங்க வணங்கக்கூடிய இறைவன் ஸ்தானத்துக்கு இந்த பிரபஞ்சம் மறைவாக இருக்கிறது அவர் மறைந்திருந்த அந்த குரு பகவான் பார்க்கும் ஸ்தானம் வந்து இறைவன் ஸ்தானத்துக்கு ஆறாம் கடனாக வேலை செய்யும் தெய்வத்தின் கடன் உன் குடும்பத்துல மகனே அதை அடைச்சி முடிச்சுட்டு வாடா இந்த குரு உனக்கு பெரும் பணத்தை அள்ளி கொட்டுறேன் அப்படிங்கறதான் அந்த குரு பகவான் உணர்த்துறார் அப்படிங்கிறத அடியேன் ஒரு நான்கு நாளுக்கு முன்னா தான் நான் உணர்ந்தேன் என் அன்னை எனக்கு உணர்த்தினாள் எனக்கும் எட்டுல குரு பகவான் அதனால தான் இவ தெலு தெளிவா இதை அணித்தரமா அழிச்சொல்ல முடியுது அந்த கடன் நீங்கள் அடைக்கிறதுக்கு உங்களுடைய அந்த இஷ்ட தெய்வத்திற்கு என்ன கடனாக அது மாறி இருக்குது இந்த பிரபஞ்ச அமைப்புப்படி அன்னதானம் போடணுமா முடி எடுக்கணுமா காது குத்தணுமா கம்மல் போடணுமா என்ன செய்யணும் அப்படிங்கிறத அவரவர் ஜாதத்தில் இருக்கிற குரு பகவானை தான் வச்சுதான் தெளிவாக சொல்ல முடியும் அந்த கடன் என்ன கடனா இருந்தாலும் சரி வசத்துல ஒரு தடவை நீங்கள் போய் அந்த கடனை நீங்கள் இறைவனுக்கு நீங்க வந்து நிவர்த்தி செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய கடன் இறைவன் வந்து உங்கள் கடனை கண்டிப்பாக அடைச்சி கொடுப்பான் எப்படி அடைப்பான் இறைவனுடைய கடன் சாரத்தை தான் அந்த குரு பார்க்கிறான் அந்த கடனை ஜாதகராகி நீங்கள் இறைவனுக்கு அடைக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து அடையப்பா நீ கரெக்டா வேலை செஞ்சுட்டாரா கெட்டிக்காரண்டா உனக்கு என்னடா வேணும் அப்படிங்கிறத அந்த எட்டாம் இடம் சார்ந்த இருந்து அந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறது அடியேன்னு உணர்ந்த விஷயம் என் அண்ணன் எனக்குள் இருந்து உணர்த்த விஷயம் நீங்க உடனே கேட்கலாம் அது என்ன கடன் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும் உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அது சார்ந்த விஷயமாகவும் குரு பகவான் என்ன நட்சத்திர சாதனம் நிற்கிறாரோ அது சார்ந்த கடனாகத்தான் இருக்கும் அது தாத்தா கடனா அப்பா கடனா உங்கள் கடனா உங்கள் குழந்தைக்காக நீங்க நேர்ந்து விட்ட கடனா அல்லது முன்னோர்கள் கடனா இறந்தவங்க கடனா அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான்